கடவுள் அருள் வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். guru peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த guru peyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பெயர்ச்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை guru peyarchi வந்து பெயருது. இப்போ இந்த guru peyarchi அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய guru peyarchi ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தையெல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா, அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பார். பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம்.
கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டும் சரி, இந்த குரு பெயர்ச்சியும் சரி, ஒரு சில இடத்தை தவிர மற்ற பெரும்பான்மையான இடங்கள்ல உங்களுக்கு நற்பலன் தாங்க. அதிலும் குறிப்பாக சரியில்லாத ஒரு இடத்துல இருந்து குரு பகவான் ஒரு நல்ல இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். இது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமானது ஒரு நல்ல ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோகம் நல்ல வேலை கிடைக்கும், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுவும் படித்த படிப்புக்கான வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, பிடிச்ச இடத்துல வேலை அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். என்ன உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்களால இருந்து வந்த பிரச்சனை, யாராவது நம்மளை சுரண்டி வம்பு இழுத்துக்கிட்டே இருக்காங்க, எதிரி தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டம். ஆக உத்தியோகம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கின்ற அமைப்பு இந்த ஆண்டில் உண்டு. ப்ரமோஷன் கிடைக்கிறது, பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, உத்தியோகம் சார்ந்து நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அந்த விதத்தில் ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம். தொழில் தொழில் அமைப்புகளை சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, தொழிலில் நல்ல ஒரு ப்ரக்ரஸ் இருக்கும் அந்த காலகட்டம். அந்த முன்னேற்றம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி. அதாவது உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரங்கள் கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மரியாதை கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற தொழில் வளர்ச்சி கிடைக்கும், நேம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அந்த காலகட்டம் தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அதி உன்னத காலம்.
தாராளமாக முயற்சிக்கலாம். உழைங்க, கடுமையாக உழைங்க. எக்காலகட்டத்தில் உழைக்கலைன்னா எக்காலகட்டத்தில் நீங்கள் உழைக்க போறீங்க அப்படிங்கிறத உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கிடுங்க. அப்படி நீங்கள் உழைச்சிட்டீங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடலாம். கோச்சாரம் பர்ஃபெக்டாக இருக்குது. இது இருபது சதமானம் தான் பலம். இந்த இருபது சதமானத்துக்கு உட்பட்டு நல்லா இருக்குது. உங்கள் சுய ஜாதகமும் கூட சேர்ந்துருச்சு, டாப் ஆயிரும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் உயிர் நாடி. அது இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த விதத்தில் சுய ஜாதகமும் வலுத்து தசாபுக்தி போயிடுச்சுன்னா சூப்பர். அந்த விதத்தில் தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கின்றது. தொழிலை விரிவு செய்வது, பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை பெறுவது, தொழிலில் நல்ல லாபங்களை பெறுவது, தொழிலில் இருந்து அந்த போட்டிகளை வெல்லுவதுன்னு சகலத்திலும் ஏற்றம் இந்த ஆண்டில் உண்டு. அதேபோல் நல்ல மதிப்பு மரியாதை பெறுவது, சமூகத்தில் நல்ல உயர்ந்த அந்தஸ்துகளை பெறுவது, இவற்றுக்கும் சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக திருமணம். திருமண முயற்சிகள்லாம் அற்புதமாக அமையும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இதில் என்னென்னா, ஏழாம் இடத்துல ராகு பகவானும் உங்களுடைய ராசியில் கேது பகவானும் அமரப்பெற்றிருக்கின்றார்கள். அந்த ப்ராசஸை தான் கொஞ்சம் சிரமப்படுத்துவாங்க. என்னென்னா, ஒரு பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல ஒரு நாலு பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் செருப்பு தேய தேட வேண்டியதாக இருக்கும். அந்த பிரச்சனை தானே தவிர அதுக்கு பிறகு கல்யாண வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் கல்யாண அமைப்புகளை முடிச்சு கொடுத்துருவாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இந்த காலம். ஆனால் மன வாழ்க்கைன்னு வரும் வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். கன்னிராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான இடமே இந்த மன வாழ்க்கை தான். மன வாழ்க்கையில் அடிக்கடி தொந்தரவு, தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரி மன வாழ்க்கையில் எதையாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டு அமைவதனால் நிதானிச்சிருக்கணும், விட்டு கொடுத்து போக பழகிக்கணும். பொருளாதார ரீதியாக பெரிதாக தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத குடும்ப வாழ்க்கையில் கம்பைண்டாக சேர்ந்து வச்சுட்டிங்கன்னா தொந்தரவாக போயிடும். ஆக மன வாழ்க்கையில் தாங்க பிரச்சனை, மன வாழ்க்கையில் தான் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் இது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அதில் மட்டும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா போதும். அதனை அடுத்ததாக ரெண்டு பேர் நல்லா ஓடிக்கிட்டு இருக்க வண்டி அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் தொந்தரவு ஏற்படும். ஆக வாழ்க்கை துணையின் உடல்நிலையை பார்த்துக்கிடணும், சரிங்களா? இந்த மன வாழ்க்கை ஒன்று மட்டும்தாங்க இந்த ஆண்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், நிதானிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும், என்ன வேணால் போட்டுங்க, அது மட்டும்தான். மற்றபடி வேற எங்கேயும் பயப்பட வேண்டாம். சரி, அதனை அடுத்ததாக குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. என்ன மருத்துவம்லாம் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது கை கொடுக்கும், அதன் துணையாலும் நன்றான ஒரு ஏற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் ஏற்றம். என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, என் பிள்ளைக்கு உடம்பு முடியல அப்படின்னு என்னெல்லாம் நினச்சி நீங்கள் சிரமப்பட்டு கொண்டு இருந்தீர்களோ அந்த சிரமங்கள் அனைத்தும் தீர்ந்து ஒரு நல்ல ஏற்றம் பெறுகின்ற அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும்.
அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, இக்காலகட்டம் எதிலும் சற்று நிதானமானதாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல வருமானம் உண்டு, கையில் நாலு காசு புழக்கம் பார்க்கக்கூடிய காலகட்டம், நல்ல சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டம்னு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். அந்த விதத்திலே பொருளாதார வாழ்க்கை சிறப்பு. எங்கேயாவது கொடுத்த பணம் வராமல் இருந்தது, இப்போ போய் கேளுங்க வரும். இல்லை நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டி இருந்தது, அந்த கடனெல்லாம் அடைச்சி முடிச்சு முடிச்சு விட்டுருவீங்க ஆல்மோஸ்ட். ஆக பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையும், கடன் தொந்தரவுகள் குறைகின்ற ஒரு காலகட்டம், சேமிப்புகள் அதிகப்படுகின்ற காலகட்டம், நாலு காசு நம்ம கையில் நிற்க வைக்கிறதுக்கான தக்க வைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
கன்னிராசி நேயர்களுக்கு guru peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போங்க. கன்னிராசி நேயர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களோட இடத்த பார்வையிடுகிறார் குரு பகவான். ரிஷபத்துல இருந்து பார்வையிடக்கூடிய இந்த guru peyarchi உங்களுக்கு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இருப்பினும் கேது பகவான் அங்கே இருந்துகிட்டு இருக்கார். உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறார்? ஜென்மத்தையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அப்ப இந்த பார்வைகள் உங்களுக்கு சிறப்பு தான். நான்கு ஏழு இடத்துக்குடையவர் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய, எப்படின்னா இது திரிகோணம்பாங்க, அதே போல கேந்திர பாவம்பாங்க. அந்த கேந்திர பாவம்னு சொல்லக்கூடிய சிறப்பான பாவம் நான்கு ஏழு ரெண்டு கேந்திர காரகன் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய குரு சிறப்பு தானுங்களே. இது அதிவீதியமான சிறப்புன்னு அர்த்தம். புதனுடைய இடமான கன்னி மிக சிறப்பு. அதுல என்ன நட்சத்திரம் பயணிக்குது அப்படின்னா சூரியனுடைய ஆதிக்கமுடைய உத்திர நட்சத்திரமும், செவ்வாய் ஆதிக்கமுடைய சித்திரை நட்சத்திரமும், சந்திரனுடைய ஆதிக்கமுடைய அஸ்த நட்சத்திரமும் பயணிக்கக்கூடிய சிறப்பான இடம் மூலதிரிகோணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்த குரு பகவான் பார்க்கறது, ஜென்மத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். இது நாள் வரையிலும் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை தவிடுபடியா போகக்கூடிய அமைப்பு. அதே வந்து கேது இருக்கிறனால கண்டிப்பா டிப்ரெஷன்ல இருந்திருப்பீங்க, நிறைய ஞாபக மறதி இருந்திருக்கும். எதையும் செய்யலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, தொழிலில் என்னென்ன பிரேக்கெல்லாம் இருந்துச்சா அதெல்லாம் உங்களுக்கு இனிமே படிப்படியாக இப்பயே உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா guru peyarchi ஒரு முப்பது நாளுக்கு முன்னாடியே அவருடைய பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். வரேன், நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படிங்கிற அமைப்புக்கு கொண்டு வரக்கூடிய அந்த சுபகாரக கிரகம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாருமே எதிர்பார்த்துக்குங்க. நல்ல சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா கேது வந்து ஒரு மந்தத்தை கொடுத்துருக்கும், சோம்பேறி தனத்தை கொடுத்துருக்கோம், ஒரு விரக்தி தன்மையை கொடுத்துருக்கோம். இனிமே நீங்க சுறுசுறுப்பா உற்சாகமா வேலை செய்ய ஆரம்பிங்க, அத்தனைக்கும் உங்களுக்கு பலாபலன் உண்டு.
கண்டிப்பாக உங்களுடைய அமைப்புக்கு என்னென்ன முயற்சி செய்கிறீங்களோ அத்தனைக்கும் உங்களுக்கு விருத்தியை கொடுக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு அமைப்பு. சொந்த பந்தமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, புதிய வரவாக திருமணம் வரக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் வரக்கூடிய. ஏன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், அதனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தைங்கள் மேற்படிப்பு படிக்கக்கூடிய வெளிநாட்டுக்கு போகிறதோ அல்லது மாநில லெவலில் போய் ப்ரைஸ் வாங்கி கொடு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஞானக்காரகன் வந்து குரு பகவானுங்க. அப்போ அந்த அருளை கொடுக்கக்கூடிய ஒரு மோட்சத்துக்காரனான கேது இருக்கும்போது நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயமெல்லாம் யோசிப்பீங்க. ஆன்மீக பயணம், பாத யாத்திரை போகிறது அல்லது நிறைய வந்து ஆன்மீக தத்துவமெல்லாம் பேசக்கூடிய அமைப்பு, ஒரு புதிய சிந்தனை வரக்கூடிய அமைப்பு, கெட்ட விஷயங்கள் எல்லாமே தகர்ந்து நல்ல நல்ல ஒரு விஷயமாக ஆன்மீகத்தோடு இந்த ஆண்டு பயன்பணிப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் நீங்கள் இந்த கடன்லாம் இருக்குதுங்க, ஒரு வரவு செலவுல கஷ்டம் இருந்துச்சு, அதுவும் சரியாயிரும், பயப்பட வேண்டாம். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பார்ட்னர்ஷிப்பு இனிமே ஒத்துமையா, நட்பு வட்டாரங்கள் ஒத்துமையா இருக்கும். தொழிலுக்கு போயிட்டு இருக்கீங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், பண வரவு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவு செஞ்சுட்டு இருக்கீங்க, உடம்பு தொந்தரவு இருந்துச்சுன்னா இனிமே அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய படிப்பை பார்த்து பூரிச்சு போவீங்க, பையன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். ஏன்னா புதனும் குருவும் ரெண்டு பேருமே வித்யாகாரகர். அப்ப அறிவை மேம்படுத்தக்கூடியவங்க, ஞான சந் சிந்தனையை கொடுக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத அமைப்பு. இதுல நல்ல பிளெஸ்ஸிங் கொடுக்கறதுக்கு குரு பார்க்கறனால இன்னும் அற்புதமான விஷயங்களா நடக்கும். அதனால் நிறைய இறை வழிபாடு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்ன எங்களுக்கு இவ்வளவு நல்ல ப்ளஸ்ஸாக சொல்லிட்டீங்க, இருந்தாலும் ஒரு பரிகாரம் சொன்னால் தானே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸ்ரீரங்கநாதரை போய் ஒரு வழிபாடு எடுத்துக்கோங்க. எப்படிங்க? தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, அதே போல் கற்கண்டு, துளசி இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு பொன்னிறமான அல்லது வெள்ளை கலர் ஷர்ட் ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் கருப்பாடை இல்லாமல் நீங்கள் போய் மங்களகரமாக சாமி கும்பிட்டுவாங்க. வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை போய் ஒரு தடவை சேவிச்சுட்டு வந்துருங்க. உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு போனாலும் பெஸ்ட்டு, போய் சாமி கும்பிட்டுவாங்க. ஏன்னா சமசப்தமாக ராகு வந்து மீனத்தில் இருக்கார். சில கிரகங்களுடைய ஜனனகாலம் வேற, கோச்சார நிலைப்பாடுகள் வேற, இதெல்லாம் எடுத்து தான் நம்ம கால்குலேஷன் பண்ணி சொல்கிறோம். ஸோ இதனால உங்களுக்கு நல்ல இன்னும் ஒரு ப்ளஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்குங்க. கன்னிமார் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அல்லது காஞ்சி காமாட்சி அம்மன் இந்த மாதிரி தெய்வத்துக்கு உடுத்தக்கூடிய ஒரு பண், அதை பட்டாடைமாங்க, புதிய ஆடையும் வடை பாயசம் மாதிரி நீங்கள் பொங்கல் பிரசாதமெல்லாம் வச்சு வழிபாடு எடுத்து அன்னதானம் சிறப்பாக போடுங்க. ஒரே ஒரு நாள் இந்த ஆண்டு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாட்டையும் மறந்துட வேண்டாம், கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. நல்லதொரு ஆண்டாக கன்னிராசிக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இந்த guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கன்னி ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை பாதகமான பலனை தருமா, இல்லை நியூட்ரலாக இருக்க போதா? உங்களை பொறுத்தவரையிலையும் கன்னி ராசிக்கு கடந்த ஆண்டு குரு பகவான் மேஷத்தில் இருந்தார், எட்டாம் இடத்துல இருந்தார், ஒரு பாதகமான இடத்துல தான் இருந்தார். இப்போ ரொம்பவும் சாதகமான இடத்துக்கு வந்துட்டார். ஒன்பதாம் இடம் என்பது அற்புதமான இடம், பாக்கியஸ்தானம். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்பதுல குரு வந்தாச்சு. இந்த கன்னி ராசியில் இருக்கும் அன்பர்களுக்கு குருவருளாலும் திருவருளாலும் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, நல்லதே நடக்க போகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அதிர்ஷ்ட மழை நிச்சயமாக. ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானங்க. பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு வந்து அமர்கிறார் என்று சொன்னால் ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்க மாட்டீங்க, இந்த ஆண்டு எல்லாம் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்பதாம் இடம் என்பது ஸ்தான பலம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கோச்ச கோச்சார குருவானவர் ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒன்பதாம் இடம் ஸ்தான பலம் சூப்பருங்க. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பாக்கியமான ஒரு வருடம் இந்த ஆண்டு. எப்படி பாக்கியம் அப்படின்னா, படித்து முடிச்சிருப்பீங்க, வேலை கிடைக்கலன்னு தேடிட்டு இருப்பீங்க, இந்த ஆண்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை கடைகண்ணி வைக்கணும்னு நினைப்பீங்க, தொழில் பண்ணணும்னு நினைப்பீங்க, இந்த ஆண்டு குதிர்பாடாகும். நம்பி கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், கடனை வாங்கி தொழிலை ஆரம்பிங்க, நம்பி இறங்கலாம், சாதிக்க முடியும். இல்லைங்க என் ஜாதகப்படி நான் வெளிநாடு போகணுங்க, வெளிநாடு போய் நான் சம்பாதிக்க போகிறேன், தாராளமாக போகலாம். ஒன்பதாம் இடம் சூப்பர், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த குருவானவர் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதால நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க, பாக்கியமாக எல்லாமே ஒரு பாக்கியமாக அமைய போகுது. அதுவும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் வந்து அமர்கிறார் என்று சொன்னால் இந்த கலைத்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டு, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், ஒரு பாராட்டுதல் கிடைக்கும், ஒரு பரிசு கிடைக்கும். அதாவது ஒரு நேஷ்னல் அவார்டு, ஸ்டேட் அவார்டு, இது போல் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த திரைப்படத்துறையாக இருக்கட்டும், இல்லை தொலைக்காட்சி துறையில் பணிபுரிகிறவங்களாகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். இப்போது ராசியை குரு பார்க்குறார். ராசியை குரு பார்க்குறது நல்லதா அப்படின்னா, ஜென்ம குரு அப்படின்னா தான் உங்களுக்கு பிரச்சனை. ராசியை குரு பார்க்குறது சிறப்பு. சிறப்பு அப்படின்னா தெளிவான சிந்தனை. ஏற்கனவே அங்கே கேது உட்காந்துருக்கார். உங்களை நீங்கள் எல்லாமே ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க. நாலு நண்பர்களோடு தான் ஒரு கேண்டீனுக்கே போவீங்க, தனித்து போக மாட்டீங்க. இப்போ தனித்து போயிருந்தீங்க, ஏகாந்த விரும்பியாக இருந்தீங்க. ஆனால் இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. மறுபடியும் உங்ககிட்ட ஒரு பூஸ்டிங்காக, என்ன சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சி வந்தாச்சு உங்களுக்குன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சிறப்பாக இருக்க போகிறீங்க. ராசியை குரு பார்க்க பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. Not only that physical body, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கூட நீங்கள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்பட போகிறது. சமூகத்தில் பேரு புகழ் உயரப்போகிறது. ஒரு சிலர் சம்பளம், அதாவது சம்பளம் வாங்காமல் ஒரு சில பெரிய சமூக பொறுப்பில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த ஆன்மீகத்தில் இருப்பாங்க இல்லையா ஒரு சிலர், இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு, இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆன்மீகம் ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். உங்களுடைய தேடல்கள் வசப்படும். நீங்கள் குருவை தேடி போகிறீங்க, இல்லை கடவுளை தேடி போகிறீங்க, உணர்வீங்க, குரு கிடைப்பார். கடவுளை இப்போ உணர்வு உணரும் தன்மை இது தருணம் வந்தாச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா கேது வேற ராசியில் இருக்கார். அப்போ குரு கேது காம்பினேஷன் அப்படின்னு சொன்னாலே ஞானகாரகன், ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த கன்னி ராசியில் ஏற்கனவே நீங்கள் நீங்கள் சூப்பரான ஒரு மனிதர், எதையும் சாதிப்பீர்கள், சாதனையாளர்கள். புதனுடைய ஆதிக்கம் இல்லவா, அறிவு ஜீவி இல்லையா? ஆனாலும் இப்போ குரு பார்க்க இன்னும் கோடி நன்மை. அப்போது இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, இந்த அச்சகத்துறை, மற்றபடி டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், இது வங்கி பணியாளர்கள், இது போன்ற அன்பர்கள், அந்த புதனுடைய ஆதிக்கம் ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ஒரு திருப்பு முனையான ஒரு ஆண்டு, ஒரு மைல்கல்னு சொல்லலாம். அதாவது மைல்கல்னா ஒரு ஏதோ ஒன்று பெருசாக சாதிக்க போகிறீங்க, நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மூணாம் இடம் குரு பார்வை. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா இப்போ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சிறிய முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும், பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு நிறைய இருந்தது. ஏன்னா சனி பார்த்துட்ருக்கார், இப்பவும் பார்க்குறார். அப்போ சனி பார்த்து தம்பி தங்கைகளை பிரித்து வச்சிருந்த காலம். இப்போ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலம். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. அது உங்களுக்கு ஆத்ம திருப்தி மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஆதாயத்தை தரப்போகிறது என்று சொல்லலாம். மற்றபடி கம்யூனிகேஷன் பாவம், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இல்லை, நான் ஏற்கனவே ஒரு படம் பண்ணுறேன், ஒரு சீரியல், இன்னொரு படம் பண்ணுங்க, இன்னொரு சீரியல் பண்ணுறீங்க, ரொம்ப பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியம், நல்ல சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது குரு காம்பினேஷனுங்குது பார்த்தீங்களா? ஒம்பதில் குரு இருக்கார், ஒன்றாம் இடத்தை குரு பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது இருந்தாலே நீங்கள் சாதிப்பீங்க, நீங்கள் சக்ஸஸ், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லலாம். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த ஆண்டு நீங்கள் நினைத்த உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது. விருப்பங்கள், அதாவது உங்களுடைய என்ன விருப்பமோ அந்த விருப்பத்தை நிறைவேற்ற போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, இதில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷமாக அதில் இன்வால்மெண்ட்டாக இருந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.